மற்ற நெடுந்தீவு மற்றது கார்னர் இந்த நாளும் மிஸ் ஆகிட்டு அது நாளை கட்டுவோம் அதோட வலிகாமத்தில் தெற்கும் மேற்கும் எண்ணம் போடு இல்லை அப்போ ஆறு இத்தனை மிஸ் ஆக பதினொன்று போட்டோம் மொத்தம் பதினொன்று மாறும் பதினொன்று ஆறு போடு இல்லை பதினொன்று போட்டோம் இப்போ கட்டுப்பணம்னு எடுத்து சொல்லிருந்தீங்க இது காணா இருக்கேன் இப்போ கட்டுப்பான எல்லாம் கிடைச்சிட்டோம் இப்போ வடகிழக்கில் போட்டி சொன்னீங்க இப்போ கிழக்கு மாகாணத்தில் கிழக்கு திருவோண மலையும் திருவண்ணாமலை என்னட மாதிரி பட்டினா ஓ அதுவும் போட்டாச்சு கிழாக்கு மற்றது இதுக்கு போடுறதுக்கு போய் கொண்டுருக்குறோம் கொத்த குடிறதுக்கு நாலு மொத்தம் அதில் மூன்று போடுவோம் மற்றது மண் வவுனியாவில் அஞ்சில் அஞ்சு நினைக்கிறேன் அதில் மூணு காட்டி ஆச்சு கட்டி ஆச்சு மிச்சதை காசுக்கு வெயிட் பண்ணி கொண்டு காசு முடிச்சு காசுக்கு வெயிட் பண்ணி கொண்டு ரெண்டு இல்ல வடக்கும்ிஷன் பட்டிலந்த அறிக்கைகள் தொடர்பாக பாராளுமன்றத்தில் அதிகமாக பேசப்பட்டுக் கொண்டு இருக்கின்றது நீங்களும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற ரீதியிலே அந்த பட்டலந்த அறிக்கை தொடர்பாக என்ன சுத்த நிறைய உண்மையாக என்ன நான் நினைக்கிறேன் டிவிபி கொண்டு நான் வேணும் நினைக்கிறந்து ரிப்போர்ட் ஏதோ மூன்று மொழியில மொழியாக்கம் செய்து கொண்டு வரான்னு சொல்லியிருக்கேன் அதோட பிரச்சனையா போகும் மென் பொலிட்டிக்ஸ் தான் போது பிரச்சனை போகும் மாநகர சபை கடந்த காலங்களில் ஆட்சி அமைக்கப்பட்ட மாநகர சபையினுடைய முதல்வர்களுக்கும் உங்களுடைய முதல்வர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும் ஒவ்வாறு ஆட்சி நகர்த்தப்படுங்க கடந்த காலத்தில் மாநகர சபையில் என்ன நடக்கிறன்றது எங்களுக்கு முன்னாவே தெரியாது அப்போ அதான் நடந்திருந்தால் எவ்வளோ ஹாசு வருது எவ்வளோ போசு வருது போகுது எந்த ஹாசு ஒதுக்கப்பட்டதோ ஒன்றுமே ஒரு தெரியாது இந்த முறை யார் சகல மாநகர சபை பிரதேச சபை எல்லாத்துலேயுமே முழுக்களும் லைவில் வரும் அதாவது வந்து இப்போ நடக்கிற மீட்டிங்கில் இருந்து வார காசு செலவழிக்கப்படுற காசு போகிற காசு அதை விட முக்கியமாக அங்கே இங்கே குப்பைகள் அதுகள் இருக்குன்னு சொன்னால் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு ஹோட்டல் லைன் உண்டு சகல அதன் செய்வோம் உங்களுக்கு தெற்கில் போனால் தெரியுமா இப்போ கொழும்புல ஒன்றுமே ரோட்டில் இருக்காது இப்படி பேக்கெல்லாம் கழிவுகள் எல்லாம் கொண்டு கோயிலுக்கு முன்னால் அறிவி ஸோ இப்போ இங்கே அப்படி ஒரு கலாச்சாரம் போய்க்கு போய்க்கொண்டுக்கு அது பிற முக்கியவங்களுக்கு இந்த இதில் போனீங்கன்னா தெரியும் இது திருசாந்தி படகு என்னோட மாதிரி சென் பண்ணி ஓ அதுக்குள்ளே போனீங்கன்னா தெரியும் அந்த வயலுக்குள்ளே அந்த வயலோடங்கள் அதில் இதில் மருத்துவ கழிவுகள் இருந்து எல்லாமே போடுபட்டுருக்கு நாங்கள் அந்த மாதிரியான எல்லாம் நேராக பொறுப்பு கூட இருக்கும் அதை ஏன் க்ளீன் பண்ணி இப்போ உங்களுக்கு இங்கே அஞ்சு சாந்தி அங்கே எல்லாம் போனீங்கன்னா தெரியும் அப்படி இருக்குது அந்த ரோட் வழியை ஆனால் வந்த ஒரு இதெல்லாம் செய்யலாம் வந்து ஒரு நாள் செய்யலாம் இப்போ மூன்று மாதத்துக்குள்ளே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுப்பேன் அப்புறம் என்னோட என்னோட இருப்பாரு ஆகிறது எல்லாருக்குமே இந்த ஃபைவர் சிஸ்டம்ஸில் இருந்து கைசின் கைசார் எல்லாமே படித்துப்பேன் அதாவது வந்து இந்த குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்ன்றது வந்து துப்புரவாக இல்லை எங்கள் அது யாருக்குமே தெரியாது என்னது அந்த ஹாஸ்பிட்டலில் நாங்கள் அது மெயின்டைன் பண்ணுவோம் அந்த கலர் கலர் பேக் வச்சு இங்கே பொலித்தீன் இங்கே இதில் வந்து உக்கக்கூடிய அப்படி போடுறது அப்படி முழு விஷய சிஸ்டம் செய்வோம் நினைக்கிறாங்க அப்புறம் மக்களிட ஒத்துழைப்பிருந்தால் செல்லும் அதை விட முக்கியமாக இந்த வடியாளர் பிரச்சனை எல்லாம் இருக்குது இப்போ யாழ்ப்பாணத்தில் பெய்கிற தண்ணியும் ஓடுறதுக்கு இடம் இல்லை நெல்லூரில் தான் இப்போ ஆ பதினெண்டு வடியாக நல்லூரில் போய் தான் நிற்குது இருந்து முழு தண்ணியும் வந்து அங்கே கோப்பை பக்கம் போய் குளங்களுக்குள்ள போடுற மாதிரி செய்வேன் தண்ணி இந்தியாவில் ஒரு நேற்று மாநகர சபையினுடைய முதல்வர் வேட்பாளரை அறிவித்திருந்தீர்கள் அதே போன்று யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஏனைய நகர சபைகள் மற்ற பிரதேச சபைகளினுடைய தலைவர்களை அறிவிக்க முடியும் ஒரு பிரச்சனை நாங்கள் இந்த காமராஜர் வரும் வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டோம் என்னென்னால் கௌசல்யா அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம் நான் எப்பயே சொல்லிட்டு இப்போ எனக்கு மற்றது தங்க அம்மா என்ன பேர் ஓ ஜோகேஸ்வரி அவா வந்து பல்வேறு திரையை போட்டிருக்கேன் பிராசனை வந்து பருத்தூர பிரிய சபையை போட்டிருக்கிறோம் சாவச்சேரி மாநகர சபைக்கு சதி சென்னையை போட்டிருக்கேன் உங்களுக்குமே தெரியும் போட்டு நல்லூருக்கு எங்க என்ன பேர் திலிப்பண்ணாவை போட்டுருக்கோம் அந்த லட்சிக்கணம் வந்து முழுக்க பொருப்பா போட்டுருக்கோம் தென்மேற்கு அவர் பார்க்கறாரு மட்டது அந்த அண்ணன் கொடியாமத்துக்கு ஜேதாஸ் போட்டுருக்கிறோம் அந்த மட்டன் போயிட்டேன் அது வழியாமல் மேற்கல்ல போட்டிருக்கோம் என்னென்னா இந்த பிரியசவையில் ரன் பண்றது சரியான ஈசி முக்கியமாக நான் எங்கெண்ட ஆக்களுக்கு படிப்பேன் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பித்த மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சிருக்கிறதா தெரியும் பிரச்சனை வந்தீங்க இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஃபைவ் வே சிஸ்டம் அல்லது ஒரு க்ளீனிங் அது உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாண எல்லாம் ஓட்டு மடத்தில் போட்டு படி பிரச்சனை ஒன்று இருக்குது அப்படி கழிவு முகாமத்துவம் சம்மந்தமாக முக்கியமாக அனுமதி இல்லாமல் அப்போ கட்டப்படறா சாட்டாங்க எல்லாமே ரெகுலரைஸ் பண்ணி வந்த கம்ப்ளைண்ட் இல்லை அதுக்கு எடுக்கப்பட்ட அக்சன்ட் இல்லை எல்லாமே வெப்சைட்டில் இருக்கும் பார்க்கக்கூடிய இருக்கும் பண்ணி பிளாஸ்டிக் போத்தல் தயாராக பிளாஸ்டிக் போத்தல் எல்லாத்தையுமே நாங்கள் அந்த கழிவு மாவட்டத்தில் உட்கக்கூடிய பொருள் உக்க உட்கமுடியா அதாவது கண பே பேருக்கு வேலை கொடுக்கக்கூடியாருமே நினைக்கிறேன் சில பேர் பதினாலேருந்து சொல்லியிருக்கேன் தாங்கள் அந்த ரீசைக்கிளிங் பிளான்ஸ் கொண்டு வந்து போடுறோம்னு சொல்லியிருக்கிறோம் அப்போ அவை அப்படி போட்டுச்சுனா இல்லை கண பேருக்கு வேலை வரும் அதிலேயே திருப்பி ரீசைக்கிள் பண்ணப்பட்டு சம்பளம் இப்போ அதிலேயே பார்த்தா தெரியும் அந்த அதில் போட்டு எடுத்துக்கிட்டாங்க அப்படி அப்படியானது நடக்கான்னு நினைக்கிறேன் ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது செய்கிறான் எப்போ இன்றைக்கு பத்து பதினெட்டு பத்து மது நாளைக்கு இதாக செஞ்சுக்கலாம் காசு கட்டு கட்டின காசுலாம் தாக்கல் செஞ்சிருக்கேன் மற்றது இப்போ ஜாழ்ப்பாணத்தில் ஆறு மிஸ்ஸிங் முள்ளத்தீவில் ரெண்டு மிஸ்ஸிங் உண்டு உண்டு முள்ளதீவில் உண்டு வவுனியாவில் இந்த தெற்கு சிங்கிள் பிரேசாக போடு இல்லை மற்ற வவுனியாவில் உண்டு மிஸ்ஸு அட் அது மன்னார் இன்னும் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலை மன்னார் தான் பிரச்சனையாக இருக்குது மற்ற இடம் எல்லாம் இன்றைக்கு என்ன மாதிரி கட்டுப்பாணங்கள் எல்லாம் செலுத்தி இருக்கு நீங்களும் வேட்பாளராக பங்கு பெற்று ஓ எங்கள் சாவச்சரி நகராட்சிக்கான கட்டுப்பாணம் செலுத்தியாச்சு என்ன மாதிரி இந்த மாதிரி பிரதேச சபைகளை வந்து கைப்பற்றக்கூடிய சந்தர்ப்பங்கள் கணக்கு இருக்குமா போல இருக்குது இப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பகுதியில் என்று எங்களுக்கு வந்து நேரங்கள் காணாது மற்றது இது வந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு உள்ளூராட்சி சபை திராக்கங்கள் அதிகமாக கொண்ட உறுப்பினர்கள் அப்போ நாங்கள் வேகமாக எங்களுக்கு எது சாதகமோ அதை கைப்பற்றுவோம் மாற்றமும் இல்லை வேறு எங்களுக்கு நாங்கள் தேவைப்பட்ட முக்கியமான இடத்துல நாங்கள் போட்டிட்டு அதில் நாங்கள் ஒரு நாலு இடத்தை எடுத்தாலும் நாங்கள் வந்து அதில் வந்து ஹிங்கா தான் இருப்போம் அப்போ எங்கள்கிட்ட மாறவண்ட வந்து அதுக்கு நாங்கள் பேரம் பேசுவோம் அதுக்கேற்ற செய்வோம் இப்போ எங்களுக்கு முதலா எங்க முதலாக ரெண்டாவது சந்திக்கிறோம் அப்போ எங்களுக்கு வந்து இப்போ பிறந்த வேலை திட்டங்கள் இருக்கிற வழியாக நாங்கள் முதலாவது மெயினாக நடனங்கள் சாஜிட்டு வடம்பிராட்சி அதெல்லாத்தையும் கைப்பற்றி தீர்வோம் அந்த வானியாக வடக்கு மிக முக்கியம் என்ன சிங்கள குடியேற்ற பிரதே பிரதேசம் அது அந்த வானியாக வடக்க முக்கியமாக ஏன்